இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எடுக்கக்கூடிய முயற்சிகள், காரியங்கள், பிள்ளைகளுக்கென்று தேர்வு செய்யக்கூடிய புதிய கல்லூரி, மேற்படிப்பு அத்தனையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். சிறப்பான விதத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை, அதுவும் மாதத்துடைய முதல் செவ்வாய்க்கிழமை, புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித செபஸ்தியாருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு மகிமை சேர்க்கும் வண்ணமாக இந்த புனிதர்களுக்கு வணக்கம் செலுத்துவோம். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த புனிதர்கள் நமக்காகவும் நம்மவருக்காகவும் தொடர்ந்து பரிந்து பேசுவார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நேற்று பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதிய நம்முடைய குடும்ப பிள்ளைகளுடைய தேர்வு முடிவுகள் வந்தன. அவரவருடைய தகுதிக்கு ஏற்றார் போல அவரவர் எப்படி எழுதினார்களோ தேர்வு, அதற்கு ஏற்றார் போல் நல்ல மதிப்பெண்களை ஆண்டவர் பரிசாக கொடுத்திருக்கின்றார். நம்முடைய பிள்ளைகளை பாராட்டுவோம். அவர்கள் எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருந்தாலும் அதை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். முதலில் பாராட்டுவோம். அப்படிப்பட்ட பாராட்டுக்குரிய பிள்ளைகளாக கண்டிப்பாக நிச்சயமாக இந்த கல்வி ஆண்டில் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய மேற்படிப்பையெல்லாம் ஆண்டவர் உடனிருந்து இந்த புனிதர்களுடைய தோழமையோடு ஆசீர்வதிக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு புத்த மத கதை. ஒரு முறை கொள்ளையர்கள் பலர் ஒரு ஊரை முழுமையாக கொள்ளையடித்துவிட்டு அந்த ஊரை ஒட்டுமொத்தமாக தீக்கிரையாக்கினார்கள். பலத்த பொருள் சேதமும் பெரும் உயிர் சேதமும் ஏற்பட்டது. ஊரே அடையாளம் தெரியாத அளவிற்கு உருக்குலைந்தது. அந்த ஊரைச் சேர்ந்த ஒரு நபர் சம்பவத்தன்று வெளியூர் சென்றிருந்தார். அவருடைய ஒரே அன்பு மகன் மட்டும் வீட்டில் இருந்தான். தந்தை திரும்பி வந்தவுடன் தன் வீடு தீக்கிரையாக்கப்பட்டு இருப்பதை பார்த்து அழுது புலம்பினார். அருகிலேயே எரிந்த பிணம் ஒன்று கிடந்தது. அதுதான் மகன் பிணம் என்று எண்ணி அதை சாம்பலாக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு வைத்தார். அதே இடத்தில் மீண்டும் வீடு கட்டி தன் அன்பு மகனின் சாம்பலுக்கு தினமும் பூஜை செய்து வந்தார். ஆனால் நடந்ததோ வேறு. அவர் மகன் தீ விபத்தில் எரிந்து சாகவில்லை. கொள்ளையர்கள் அச்சிறுவனை சிறைப்பிடித்து சென்றிருந்தனர். சில நாட்கள் கழித்து மகன் கொள்ளையர்களிடமிருந்து தப்பி தன் தந்தையை தேடி வீட்டிற்கு வந்தான்.
தந்தையோ பூட்டப்பட்ட வீட்டிற்குள் இருந்தார். மகன் கதவை தட்டி, அப்பா, உங்கள் மகன் வந்திருக்கின்றேன், கதவை திறங்கள் என்றான். தந்தையோ, நீ என் மகனாக இருக்க முடியாது, என் மகன் இறந்து விட்டான், இதோ அவனது சாம்பலுக்குத்தான் இப்போது கூட பூஜை செய்து கொண்டிருக்கின்றேன். என் எதிரிகள் ஏதோ சதி செய்து உம்மை இங்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். நீ என் உண்மையான மகனாக இருக்க முடியாது, மரியாதையாக போய்விடு என்று சொல்லிவிட்டார். மகனும் ஏமாற்றத்தோடு திரும்பிவிட்டான். உண்மை இல்லாதவற்றை உண்மை என்று நம்பி ஏமாந்து போகும் நம் மனப்பக்குவத்தை இந்த கதை நமக்கு அழகுற விளக்குகிறது. இன்றைய நற்செய்தியிலும் இயேசு மனிதர்களாகிய நாம் எவ்வாறு பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி தவறான கருத்துக்களையும் உண்மை என்று பற்றி கொண்டிருக்கின்றோம் என்பதை தூய ஆவி நமக்கு வெளிப்படுத்துவார் என்று கூறுவார். உண்மையின் ஆவியை நமக்குள் பெற்று உண்மையானவற்றை மட்டும் உண்மையானவை மட்டும் பற்றி பிடித்து கொண்டு மற்றவையை தூக்கி எறிய அழைக்கப்படுகின்றோம். அதற்காக நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்றைய நற்செய்தியில் உன்னுடைய விண்ணேற்பு நிகழ்வை முன்கூட்டியே அப்போஸ்தலர்களுக்கு அறிவித்தீர். அவர்கள் அத்தனை பேரும் துக்கத்தோடும் துயரத்தோடும் சோகத்தோடும் இருந்தார்கள். இருந்த போதிலும் ஆறுதலான வார்த்தைகள், நான் சென்றால் மட்டுமே தூய ஆவியானவரை உங்கள் மத்தியிலே நான் அனுப்ப முடியும். அவர் பாவம், நீதி, தீர்ப்பு இவை பற்றி உங்களுக்கு விளக்குவார், அறிவுறுத்துவார். நீங்கள் நம்பாதவற்றை நம்பக்கூடிய விதத்தில் அவர் உங்களோடு உடனிருப்பார். அப்படிப்பட்ட தூய ஆவியாருடைய கொடைகளையும் கனிகளையும் பெற்ற மக்களாக நாம் வாழ அந்த தூய ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துகிறார். நம்முடைய ஜெபம் அத்தனையும் தூய ஆவியானுடைய கரங்களை நாம் ஒப்படைப்போம். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், காரியங்கள், பயணம், வாழ்வு, பிள்ளைகளுடைய எதிர்காலம், இன்னும் பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதியிருக்கக்கூடிய பிள்ளைகள் தேர்வு முடிவுக்காக காத்து கிடக்கின்றார்கள். நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும். நல்ல கல்லூரி, நல்ல பள்ளிகள், நல்ல பாடங்களை எடுத்து படிக்க வேண்டும். ஒரு லட்சியத்தோடு பயணிக்க வேண்டும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வழி நடத்தும்படி இதோ இந்த நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமைய எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.